ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஞாயிற்றுக்கிழமை அதுமா பிள்ளைகளுக்கு நான் வந்து இட்லி தோசை ஏதாவது வச்சு கொடுத்து இறைச்சி கறியை வச்சு கொடுக்கணும் தான் முதல்ல நினச்சேன் பார்த்துருங்க. அந்த பிள்ளைகளை நம்பி தான் நான் நேற்று ராத்திரி சோறு பொங்குனேன். யாருமே சோறு தின்னல ஒழுங்கா. அவ்வளோ க சோறு மீதி இன்னைக்கு காலையில் பழையதுக்கு கிடக்கு பார்த்துருங்க. அந்தால பார்த்தேன் உங்களுக்கு இட்லியும் கிடையாது, தோசையும் கிடையாது, இறைச்சியும் கிடையாது, க குடியும் கிடையாது பழைய கஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பழைய கஞ்சி எடுத்துகிட்டு மோர் வேறு இல்லை. அதில் உள்ளியை வெட்டி போட்டு அதுக்கப்புறம் அந்த பச்சை மிளகாய் போட்டு நல்லா போட்டு வரசி கொழைய வரசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த கருவாடையும் சுட்டு, ஏற்கனவே என்கிட்ட ஊறுகாய் இருந்து இந்த மீன் ஊறுகாய் இருந்துச்சு, அதை வச்சு இந்த பச்சை மிளகா குட்டி குட்டியாக வெட்டி வெறும் உப்பை போட்டு வரசி இந்த உடனே எண்ணெயில் போட்டு பொரிச்சா சாப்பிட்றதுக்கு கஞ்சி கூட்டுக்கு சூப்பராக இருக்கும். அதை வச்சு பிள்ளைகளுக்கு நான் கஞ்சி கொடுத்துட்டு இவங்களுக்கும் நான் வந்து வட்டையில் எடுத்துகிட்டு போயிட்டேன். இவங்க காலையில் அங்கே குடோனுக்கு போயிட்டாங்களா, அப்போ அவங்களுக்கு அங்கே தான் போய் கொண்டு கொடுக்கணும். அப்போ நானும் படபடன்னு குடிச்சிட்டு பிள்ளைகளுக்கும் கொடுத்துட்டு இவங்களுக்குள்ளதே வட்டையில் எடுத்துகிட்டு குடோனுக்கு கிளம்பிட்டேன் பார்த்துருங்க. நம்ம வந்து ஒன்று நினச்சி வைப்போம், நம்ம இருக்கிற சாப்பாடு அன்னைக்கு தீரலைன்னா நான்லாம் ரொம்ப டென்ஷன் ஆகிடும். இருந்தாலும் பழையதை பார்த்துட்டு வருத்தம் வரல, நல்லா இருக்கும் பத்திலா.